കച്ചവടത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, കുടുംബ ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, മക്കളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, പടച്ചവനെ വീട്ടിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ.
ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا. فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصفا والمروة. சகோதரிகளே, தாய்மார்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு குடும்பத்தின் தியாகம். இருந்திருப்போம். அந்த சிலோன் வானொலியில சொல்லும்போது மாமா மச்சான் அப்படியே லைன் அடிக்கிட்டே போவாங்க. உறவு முறைகள் இத்தனை உறவு முறைகள் இருக்கின்றதா என்பதை பார்க்கும் அளவிற்கு சொல்லிக் கொண்டிருப்பாங்க. இந்த உறவு முறைகள் என்ன என்பதை தெரியாத அளவிற்கு இன்று இவங்களுடைய தியாகம், அந்த அவர்கள் செய்த ஒரு சிறிய தியாகங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று எந்த அளவிற்கு ஆகிவிட்டது. கியாமத்து வரை அதை செய்ய வேண்டும். ஹஜ்ஜிற்கு செல்லக்கூடியவர்கள் அந்த இடங்களில் நாம் அவர்கள் அடைய வேண்டும். ரசூலை பற்றி பேசக்கூடிய விடயங்களில் கூட இன்று கேட்பதற்கு நாம் முன்வராமல் இருக்கின்றோம். ஆனால் அங்கு அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் சொல்லப்பட்ட கட்டளைகளுக்கு அடிபணிந்து அவர்கள் வேகமாக வந்தார்கள். ஹாசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஹாசர், இவங்க செஞ்சது சிலை. அவங்களுடைய வேலையை செஞ்சாங்க. இவங்க எந்த இதுவுமே வழிபாடு எதுவுமே செய்யாம இருந்தாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா வரும். ஒரு பெரும் சிலைகளுக்கு இவர்கள் வழிபாடுகள் என்று ஆண்டுக்கு ஒரு முறை செய்தார்கள். அப்போது ஊரை விட்டு எல்லா பேரும் வருவாங்க. மேற்கோள் காட்டிவிட்டு செல்கின்றேன். ஏன்னா சரித்திரங்கள் முக்கியம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரங்கள் பேசக்கூடிய மாதம் இது. இந்த மாதங்கள் தெரிய வேண்டிய மாதம் இது. அவர்களுடைய சரித்திரங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, எப்பா என் கையில கோடாரி இருந்துச்சா? கோடாரி யார்கிட்ட இருந்துச்சு? இந்த பெரிய உத்தியோகத்துடைய கழுத்துல தானே இருந்துச்சு. அப்ப அதுதான் உடைச்சிருக்கு சின்னது எல்லாத்தையும். அதுகிட்ட கேளுங்க அப்படின்னா, அப்ப அவர் சிலை எங்கிட்டு பேசும்? கிரிமினலான ஐடியாக்கள் தான் சொல்றதுக்கு ஆள் கொண்டு வருவாங்க. அப்ப நினைச்சுக்கிறோம் தான் இப்படி வந்திருக்கான்.
நல்லது செய்யல வந்து அங்க முட்டுக்கட்ட போறான்னா அப்ப இப்லீஸ் இந்த மூலியமா வந்துட்டான்னு அர்த்தம். அப்ப அங்க வந்து மனிதனுடைய ஒரு வகையுடைய ஜுவாலை இருக்கின்றதே, ராஜாவின் பறவையிலே இருக்கக்கூடிய பறவையிலே உயரமாக பறக்கக்கூடியது பருந்து, பருந்திலே இருந்து மேலாக இருக்கக்கூடிய ராஜாதி பறவை என்று சொல்லப்படுகிறது. பருந்துடைய பரிணாம வளர்ச்சி தான் ராஜாதியாக மாறுகிறது. உடனே வந்து அந்த இடத்திலேயும் ஏவுகணைகளுடைய தாக்குதலுடைய விஷயங்களை இப்லீஸ் கொண்டு வந்தான். இப்லீஸ் இன்னைக்கு ஏவுகணைகள் தாக்குதல் ஏவுகணைகள் இருக்குது, இதனுடைய மூளை கட்டளையிடுங்கள், இதோ காற்றுடைய மலக்கை அழைத்து வந்திருக்கின்றேன், இவர்கள் காற்றை அழித்தால் இவர்கள் காற்றை வீசப்பட்டு புயலாக ஆக்கப்பட்டு இந்த நெருப்பு குண்டத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகின்றோம் நிமிஷமாக, நீங்கள் கட்டளையிடுங்கள் என்பதாக கேட்டாங்க. இல்ல இல்ல போயிட்டு வாங்க. அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நபர்களுக்கும் எல்லா மலக்குகளுக்கும் ஒரே மாதிரி பதில் சொன்னாங்க. ரப்பு இருக்கான், என்னை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான் அல்லவா, அவர்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கு, நீ கூடிய பர்தம் வசலாமா சுகமளிக்கக்கூடியதாகும் சுபச்சாரம் அளிக்கக்கூடியதாகும் நீ ஆக்கி வைப்பாயாக ஆகுவாயாக என்று அல்லாஹ் தஆலா. இவர்களுக்கு திருமணம் நடந்தது. ஹாஜிரா அம்மையார் அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். குழந்தை என்பதே இல்லை. ஒரு தாய்க்கும் தந்தைக்கும், தாயும் தந்தையும் இல்லாமல் குழந்தையை அல்லாஹ் தஆலா உருவாக்கினான். நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் அழகு சுந்தரமான குழந்தை, ஆண் குழந்தையை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கு, அவங்களுடைய சந்தோஷத்துடைய உச்சம் எந்த அளவிற்கு இருக்கு. இதுக்கு பின்னாடி தான் அல்லாஹ் தஆலா முதல்ல கட்டளை இடுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பச்சிளம் குழந்தையை 85 ஆண்டு காலங்களுக்கு பின்னால் ஈன்றெடுத்திருக்கின்றார்கள். கொஞ்சமா உணவு, உணவுனா என்ன பேசுமா இது, அங்க ஒரே ஒரு பேரித்தம்பழம் மரம் இருந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது வரலாற்று ஆசிரியர்கள். அங்க விட்டு வந்துடுறாங்க. விட்டு வந்தவங்க கேட்கிறாங்க, இன்னைக்கு நம்ம கொண்டாட்டிய கொண்டு போய் இது போல ஒரு இடத்துல விட்டு கட்டளையா என்பதாக கேட்டார்கள்.
அல்லாஹ்வுடைய கட்டளைதான் என்பதாக கேட்ட பொழுது அவர்கள் உடனடியாக சொன்னார்கள், ஆம் என்பதாக தலையசைத்தார்கள். திரும்ப கூட இல்லை, திரும்பி கூட பார்த்து சொல்லல. என்ன செஞ்சாங்க? தலைமையை மட்டும் அசைத்தார்கள், ஆம் என்பதாக. அப்படி என்றால் இதுல விலங்கல் நம்ம ரொம்ப வழங்க வேண்டிய விஷயம். அவங்க என்ன செய்யறாங்க? குழந்தையை பார்க்கின்றார்கள். அந்த மணலை விட்டு விட்டு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணலை படுக்க போட்டு தாய் படுக்க போட்டு ஓடுறாங்க, ஓடியாடுறாங்க. ஓடையில என்னாச்சு? தலையுடைய துணிகள், இவர்கள் தலை துணிகள் கீழே விழுந்து விடுகின்றது. தலையில் இருக்கக்கூடிய ஹிஜாப் இல்லை.
ஏழாவது முறையாக வரும் பொழுது குழந்தை அழுகின்றது, பாதங்களில் வைத்து அழுகின்றது. அங்கிருந்து ஒரு நீரூற்று பீறிட்டு வருகின்றது. ஜம்ஜம் தண்ணீரை அந்த ஹாஜியாமியார் அவர்கள் மட்டும் தடுத்து நிற்பாட்டாமல் சுவர்கள் எழுப்பாமல் இருந்திருந்தால் அந்த தண்ணீர் உலகம் முழுவதும் பரப்பட்டு
உலகத்தையே மீண்டும் அறிவிப்பார்கள். பயானுக்காக டீ குடிச்சிட்டு வர்றாங்க. ஆக என்னாச்சு?
ஹாஜிரா அம்மையார் அவர்கள் எந்த இடங்களில் தொங்கோட்டம் ஓடினார்களோ அந்த இடங்களில் நாம் ஓட வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவங்க ஓட 7 சுற்றுகள் அவர்கள் சுற்றி முடித்த உடனே சபா மருவாவிற்கு தொங்கோட்டம் ஓடணும்.
உடனே
தொங்கோட்டம் ஓடல அப்படின்னா அந்த ஹஜ்ஜு குறைவுடையதாக ஆயிரும். உம்ரா செய்யறவங்களும் செய்யணும், இல்லாட்டி அந்த உம்ராவும் குறைவுடையதாக ஆயிரும்.
சிந்திக்க வேண்டியது இருக்கு. பாத்ரூம் போனா எல்லாத்தையும் கட்டிட்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சுருவாங்க. கழட்டி வச்சு தலையில இருக்கு துணி எல்லாத்தையும் கழட்டி வச்சு தரணம் பண்ணி அவங்க மாதிரி போயிட்டு இருப்பாங்க. பாத்ரூம்ல போறவங்க தலையை மறைச்சிருக்கணும், தலையும் மறைக்கணும், காலையும் மறைக்கணும், செருப்பு போட்டுருக்கணும். இடங்கள்ல தலையில துணி இல்லாமல் அருந்துவதற்கு அனுமதி உண்டு. ஒண்ணு ஒது செய்துவிட்டு எஞ்சிய தண்ணீரை கொஞ்சம் நாம் குடிப்பதற்கின்றது, அந்த சமயத்தில் தலையில துணி இருக்கலாம். ரெண்டாவது,
ஜம்ஜம் தண்ணீரை குடிக்க
சஹாபாக்கள் வர்றாங்க, அவங்களுக்கு சுத்தி சஹாபாக்கள் இருக்காங்க, எல்லாம் வர்றாங்க போறாங்க. இவர் ஆள் உட்கார்ந்துட்டு ஒரு ஓரமா காபத்துல்லாத மக்காவை இன்னைக்கும் சரி அதேதான், யார் உள்ள வந்து உட்கார்ந்து இருந்து என்ன இருக்கக்கூடியவங்க ஏன் வந்து இருக்கிறீங்க, என்ன எந்த எதுவும் கேட்கவே மாட்டாங்க யாரையும். இப்ப இந்த ஈரான் ஈராக்குடைய அந்த பிரச்சனை வரக்கூடியது ஷியாக்களுடைய ஆதிக்கங்கள் இருந்தது. இந்த ஷியாக்களை வந்து ஹஜ்ஜிற்கு வருவதற்கு தடை விதித்திருந்தார்கள். அதுக்கு முன்னால் வர ஹஜ்ஜுக்கு வர்றதுக்கு காபாவுக்கு காபாவுக்கு வர்றதுக்கு தடை விதித்து பிடிக்க முடியும், உள்ளே போய் பிடிக்க முடியாது. செய்யக்கூடிய பெரிய அராஜகம், இவங்க போய் உள்ளே போய் பிடிக்க முடியாது. ஆனா இவங்க வெளியே கொண்டு வரணும், என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தாங்க. 2-3 நாட்களாக இதற்கு பெரும் உலமாக்களை
அடைச்சிருக்கு. மேல இருந்து தண்ணீரை விடுகின்றார்கள். தண்ணீர் நிரம்பி வர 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 இவங்களால தாக்கு பிடிக்க முடியாம, தண்ணீர் நிரம்பி வரும்போது தாக்கு பிடிக்க முடியாம வெளியே வந்துடுறான். வெளியே வந்த நிமிஷத்திலே அங்கேயே ஃபுல்லா தண்ணியெல்லாம் காலி பண்ணணும். சரி, எவ்வளவு நாள் ஆகும்? ராட்சத பம்பை நாங்க கொண்டு வந்து மோட்டாரை போட்டு வந்து இந்த இறைச்சோம்னா ஒரு மணி நேரத்தை காலி பண்ணிடுவோம். எது ஜம்ஜம் தண்ணி கிணறு.
யாரை நான் சொன்னாங்களோ, யாராங்களோ சொன்னாங்களோ, எல்லா பிள்ளைங்களும் தொங்க விட்டு பார்த்தா, ஒண்ணு பார்த்தா ஒரு வாரத்துல போச்சு, ஒண்ணு பார்த்தா 15 நாள்ல போச்சு, ஒரு நீர் பார்த்தா ஒரு மாதத்துல போச்சு.
40 நாட்களாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதாக, உணவுக்கு என்ன செய்தீர்கள் என்பதாக கேட்ட பொழுது அந்த சஹாபி சொன்னார், நான் 40 நாட்களும் இந்த ஜம்ஜம் தண்ணீரை உணவாக எண்ணி நான்
ராகத்தும் சலாமத்தும் வேண்டும், இதுவரை உறுதியாக ஈமான் இருக்க வேண்டும் என்பதாக எண்ணி நீங்கள் அருந்தினால் அது உங்களுக்கு அதுவாக மாறும்.
ஜம்ஜம் கல் என்பதாக சொல்லப்படுகின்றது. கல்லை இறக்கி வைத்தால் அந்த கல்லை ஏறி நின்றுக்கிடுவாங்க. இந்த கல்லை ரைட்டு பக்கம் போடுங்கன்னா ரைட்ல போகும், இப்படி போகும், அங்கிருந்து அடிக்கிட்டே வருவாங்க. லெப்ட்ல போனா இந்த சைடு போகணும். அதையும் அவர்கள் நிறைவேற்றுவதற்கு தயாராக ஆனார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இத்தனை தியாகங்களையும் ஒரு தாய் செய்தது. அந்த பச்சிளம் குழந்தையை இன்னொரு எறிந்தார்கள், கல் எறிந்தார்கள். அது இன்று வரை கியாமத்து வரை இவர்கள் போக்குவர்கள் கல்லெறிகின்றார்கள். இவர்களுடைய தியாகங்கள், தன்னை அறுத்து பணிவிட வேண்டும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடப்பட்ட பொழுது மகன், அருமையான மகன் இப்ராஹிம் இஸ்மாயில் சாஹிப் அவர்கள் சொன்னார், தன்னை என்பதாக,
இஸ்மாயிலை அறுக்காது என்பதாக எனக்கு என்னுடைய ரப்பு கட்டளையிட்டான ரப்பு, நான் அதனால் தான் அறுக்க மறுப்பேன் என்பதாக
கத்தி சொன்னது. இந்த தியாகங்கள் நாம் அவர்களை போன்று குழந்தைகள் அல்லாஹ் தருவார்கள். ஈமானுடைய தாக்கத்தை முழுமையாக விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லோரெல்லாம் அடையாளம் முறையில் நிறைவேற்ற சொல்லுங்க. அடுத்தது ஸ்கூல் இன்ஷா அல்லாஹ் 6ஆம் தேதி ஓபன் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். 5ஆம் தேதி 6ஆம் தேதி ஸ்கூல் ஓபன் பண்றாங்க. ஸ்கூல் ஓபன் பண்ண உடனே நேரம் மதரசாவுடைய நேரம் லெவலில் சொல்றாங்க.